மதுரையில் வந்து வீடு ஒத்திக்கு இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை நாராயணபுரம் பக்கத்தில் வரும். 2 பெட்ரூமில் கீழ் வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. 5 லட்சம் தான். இன்னொரு வீடு வந்து பார்க் டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த வீடு வந்து 7 லட்சம். அது வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். 2 வீட்டுக்குமே போர் வாட்டரும் இருக்குது, நல்ல தண்ணியும் இருக்குது. ஒத்திக்கு நிறையா பேர் வீடு கேட்டிருந்தீங்க, இப்போ தான் வந்திருக்கு வீடு. யாருக்கு வேணுமோ அவங்க கால் பண்ணுங்கள் உடனடியாக. வீடு கொஞ்சம் 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும், போயிடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனடியாக கால் பண்ணவும். நாங்கள் வந்து மீடியேட்டர். வீடு காட்டுற சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து 2% வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணவும். 5 லட்சத்துக்கு ஒன்று இருக்குது, 7 லட்சத்துக்கு ஒன்று இருக்குது. 2 வீடு இருக்குது மொத்தம் ஒத்திக்கு.